அன்பு உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, இன்று அதிகாலை விடுகின்ற போதே ஒரு துக்க செய்தி தான். அதாவது ஒரு மிக முக்கியமான விடயம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, ரா சம்பந்தர் அவர்கள், அதாவது தமிழ் தேசிய கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவரும் அதே போன்று இப்போது தமிழரசு கட்சியினுடைய பெரும் தலைவருமாக இருக்கின்ற ரா சம்பந்தர் அவர்கள் உயிரிழந்திருக்கின்றார். இந்த விடயம்தான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. பலருடைய மனங்களிலும் இப்போது மிக கவலை தோய்ந்த ஒரு முகத்தை வெளிப்படுத்துகின்ற அளவிற்கு இந்த விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் அவருடைய இறுதி கிரியைகள், அவருடைய உடல் எங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது, பாராளுமன்றத்திலே பாராளுமன்றத்துக்குள்ளும் அவருடைய உடலை வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, தமிழரசு கட்சியினுடைய பெரும் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவருமாக இருந்த ரா சம்பந்தர் அவர்கள் தொண்ணூற்றி ஒரு வயதிலே இன்றைய தினம், அது நேற்று நள்ளிரவு பதினோரு மணி அளவிலே கொழும்பிலே உள்ள தனியார் மருத்துவமனையிலே உடல்நலக் குறைவினால் அவர் காலமாகி இருக்கின்றார். அந்த விடயம்தான் அதிகாலையிலே பலர் மத்தியிலும் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்திய விடயமாக இருந்தது. வயது முதுமை இருந்தாலும் அவருடைய தேவை தமிழர்களுக்கு இருக்கின்றது என்ற அடிப்படையிலே பலரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற வேளையிலே இப்போது அவர் உயிரிழந்திருக்கின்றார். இவரை பற்றி பேச போனால் பல விடயங்கள் இருக்கின்றது. இவரை பற்றி பேசுவதற்கு அவரை பற்றி பலர் விமர்சனங்களையும் முன்வைப்பார்கள், இவரை பற்றி புகழ்கின்றவர்களும் இருப்பார்கள். எனவே அவருடைய உயிரிழப்பானது இப்போது பலர் மத்தியிலும் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமாக பலரும் அவருடைய அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகின்றார்கள். இதிலே மிக முக்கியமாக இலங்கையுடைய ஜனாதிபதியாக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், அதே போன்று எதிர்க்கட்சி தலைவர்கள், அதே போன்று முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, இந்தியாவுடைய பிரதமராக இருக்கின்ற நரேந்திர மோடி, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற மு க ஸ்டாலின், தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான கட்சிகள் என்று எல்லோருமே அவருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்து வருகின்றார்கள். அந்த அளவிற்கு அவர் எல்லோர் மனதிலுமே இடம் பிடித்திருக்கின்றார் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. தென்னிலங்கை கட்சிகளில், அதாவது தென்னிலங்கை, அதாவது சிங்கள அரசியல்வாதி இறந்திருந்தால் கூட இந்த அளவிற்கு அவர்கள் இரங்கல் தெரிவித்து அல்லது இந்த அளவிற்கு அந்த சிங்கள ஊடகங்கள் இதை பெரிதாக்கி இருக்காது. ஆனால் இந்த ரா சம்பந்தர் அவர்களுடைய இறப்பிற்கு அந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார்கள், அந்த அளவிற்கு இரங்கலை தெரிவித்து வருகின்றார்கள் சிங்கள ஊடகங்கள் கூட என்றால் அந்த அளவிற்கு அவர் மக்கள் மத்தியிலே இடம் பிடித்திருக்கின்றார். இந்தியாவிலும் அந்த அளவிற்கு பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. ஏன் தமிழர்களுடைய தலைவர் என்று சொல்லும் அளவுக்கு கூட இந்தியாவுடைய சில ஊடகங்கள் தமிழர்களின் தமிழர்களின் தலைவர் உயிரிழந்து விட்டார் என்று சொல்கின்ற அளவிற்கு கூட செய்திகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் ரா சம்பந்தர் அவர்களுடைய இறப்பிற்கு. அப்படி இருக்கின்ற போது நேற்று முப்பதாம் திகதி நள்ளிரவு பதினோரு மணி அளவிலே உயிரிழந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவருடைய உடல் இப்போது பொரளையிலே உள்ள ஒரு மலர்சாலை ஒன்றிலே வைக்கப்பட்டிருப்பதாகவும், அது மாத்திரமல்லாமல் நாளைய தினம் அல்லது நாளை மறுதினம் பாராளுமன்றத்திற்குள்ளே, அதாவது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அதே போன்று சபாநாயகருடைய வேண்டுகோளுக்கு இணங்க பாராளுமன்றத்திற்குள்ளே அவருடைய உடல் வைக்கப்படலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதன்கிழமை அளவிலே அவருடைய உடல் பாராளுமன்றத்திற்குள்ளே வைக்கப்படலாம் என்றும், பின்னர் அங்கே அஞ்சலி நிகழ்வுகள் முடிந்த பின்னர் திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்படலாம் என்றும் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது அவருடைய நல்லடக்கமானது ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறலாம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்போது இந்த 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 விடயம் தான் இப்போது அதிகமாக தமிழ் மக்கள் மத்தியிலே பேசப்பட்டு வருகின்றது. காரணம், ஒரு பழம் பெரும் தமிழ் அரசியல்வாதி என்றால் அதை யாருமே மறுத்துவிட முடியாது. உண்மையிலே தமிழர்களுடைய இந்த தமிழர்களுடைய அரசியல் பயணத்திலே ஒரு மிக பழமையான ஒரு அரசியல்வாதி ஆனந்த சங்கரி அவர்களையும் ரா சம்பந்தர் அவர்களையும் அப்படி சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு பழமையான அரசியல்வாதியாக இருக்கின்றார்கள். அதிலே ஒருவராக இருக்கின்ற இந்த ரா சம்பந்தர் அவர்கள் உயிரிழந்திருக்கின்றார். தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பொறுப்பே தமிழீழ விடுதலை புலிகளால் இவரிடம்தான் ஒப்படைக்கப்பட்டது என்ற அடிப்படையில் தான் இன்று வரையிலே கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. எனவே நாங்கள் இவருடைய இவருடைய வரலாற்றை பற்றி, இவருடைய அரசியல் பயணத்தை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு மாசி மாதம் ஐந்தாம் தேதி தான் இவர் திருகோணமலையிலே பிறந்திருக்கின்றார். கிழக்கிலங்கையிலே கிழ தமிழர்களுடைய தலைநகரம் என்று சொல்லப்படுகின்ற திருகோணமலையிலே தான் இவர் பிறந்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இவர் இவருடைய கல்லூரி படிப்புகளை யாழ்ப்பாணம் பத்திரிசியார் கல்லூரி மற்றும் கொழும்பு மொரட்டுவ செபஸ்டியார் கல்லூரிகளிலே கல்வி கற்று பின்னர் சட்ட கல்லூரிக்கு தேர்வாகி சட்டப்படிப்பை முடித்த பின்னர் சட்டத்தரணியாக திருகோணமலையிலே பணியாற்றி இருக்கின்றார். இதன் பின்னர் தான் தந்தை செல்வாவினால் தான் இவர் அரசியலுக்குள்ளே கொண்டு வரப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் எல்லோருக்குமே தெரியும், இந்த தனி தமிழீழம் தான் தமிழர்களுக்கான தீர்வு என்ற அடிப்படையிலே தமிழர் விடுதலை கூட்டணி என்று ஒரு கூட்டணி உருவாக்கப்பட்டிருந்தது. இதற்குள்ளே தமிழரசு கட்சி, அதே போன்று தமிழ் காங்கிரஸ், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அதே போன்று தொழிலாளர் காங்கிரஸ் என்ற இந்த மூணு பெரிய பெரிய கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இந்த தம் தமிழர்களுக்கு ஒரே தீர்வு தனிநாடு தான். எனவே இந்த வட்டுக்கோட்டை தீர்மானத்திலே இந்த தமிழர்களுக்கான தீர்வு நிறைவேற்றப்பட்ட தமிழர்களுக்கான தனிநாட்டு கோரிக்கை முன்வைக்கப்பட்டு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலிலே போட்டியிட்டார்கள். அதன் போது இவர் திருகோணமலை மாவட்டத்திலே போட்டியிருந்தார் போட்டியிட்டிருந்தார் ரா சம்பந்தர் அவர்கள். மிக பெரும் வெற்றியை பெற்றிருந்தது இந்த தமிழர் விடுதலை கூட்டணி. இலங்கையினுடைய எதிர்க்கட்சி தலைவராக கூட தமிழர் விடுதலை கூட்டணியினுடைய செயலாளர் நாயகமாக இருந்த அமிர்தலிங்கம் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். எனவே மிக பெரும் ஒரு வெற்றி, இலங்கையுடைய இரண்டாவது பெரிய கட்சியாக வருகின்ற அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தார்கள் இந்த தமிழர் விடுதலை கூட்டணி. அப்படி இருக்கின்ற போது இதிலே திருகோணமலை மாவட்டத்திலே பதினையாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று முதல் முறையாக பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார் ரா சம்பந்தர் அவர்கள். அதன் பின்னர் தொடர்ச்சியாக அவர் பாராளுமன்ற பயணத்தை மேற்கொள்கின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியிலே பாராளுமன்றத்தினுடைய உறுப்புரிமை நீக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக என்று பார்க்கின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த தமிழ் இந்த தமிழர் விடுதலை கூட்டணியானது பாராளுமன்றத்தை புறக்கணித்து வெளியேறி வெளியேறியிருந்தது. மூன்று மாதங்கள் வரையிலே பாராளுமன்றத்தை அவர்கள் புறக்கணித்திருந்தார்கள். இதற்கான காரணம் என்னென்று பார்க்கின்ற போது ஆறாவது திருத்தச் சட்டத்திற்கு இணங்க இலங்கையிலே, அதாவது இங்கே தனிநாட்டை உருவாக்குவதற்கு ஆதரவு வழங்க மாட்டோம், அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சத்திய பிரமாணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தது. இதன் அடிப்படையிலே அதை முற்றாக புறம் புறம் தள்ளியிருந்தார்கள், முற்றாக எதிர்த்திருந்தார்கள். அத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று எல்லோருக்குமே தெரியும் இந்த ஜூலை கலவரம் இடம்பெற்றிருந்தது. இந்த காலப்பகுதியிலே தமிழ் மக்கள் மூவாயிரம் வரையிலான தமிழ் மக்கள் எண்ணிக்கை எடுக்கப்பட்டு எண்ணிக்கை எடுக்கப்படாமல் இதைவிட இது அதிகரிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருந்தது. தமிழ் மக்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள், சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டிருந்தது, தீக்கிரையாக்கப்பட்டிருந்தது, உடைமைகள் எல்லாம் நாசமாக்கப்பட்டு இடப்பெயர்வுகள் கொழும்பிலிருந்து மக்கள் இங்கே வேறுபுறமாக, அதாவது தென்னிலங்கையில் இருந்த மக்கள் வடக்கு கிழக்கு நோக்கி சிதறி சென்ற சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. இந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில். எனவே இந்த காலப்பகுதியிலே இடம்பெற்ற அந்த அநீதிகளுக்கும் அந்த அந்த இடம்பெற்ற கொலைகளுக்கும் நியாயம் கேட்கின்ற வகையிலே அந்த வெளிநடப்பு அல்லது அந்த பாராளுமன்றத்தை புறக்கணித்திருந்தார்கள் தமிழர் விடுதலை கூட்டணியினர். எனவே இதனால் அவருடைய பாராளுமன்ற உறுப்புரிமை பதவியும் பறிபோயிருக்கின்றது. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டிருக்கின்றார். ஆனாலும் வெறுமனே ஆறாயிரம் வாக்குகளை தான் பெற்றிருக்கின்றார், படுதோல்வி அடைந்திருக்கின்றார். அதன் பின்னர் தான் இவருடைய காலம், அதாவது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தான் மீள்வரவானது மிகப்பெரிய ஒரு இமாலய வெற்றியை அவருக்கு கொடுத்திருக்கின்றது. அதாவது தமிழர் விடுதலை கூட்டணி என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வழக்கொழிந்து பின்னர் விடுதலை போராட்டம் என்பது தலைதூக்குகின்ற காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு காலகட்டத்திலே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு கூட்டமைப்பு விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஆனாலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருந்தது. எனவே இதற்குள்ளே மிக முக்கியமான கட்சிகளாக இருக்கின்ற தமிழர் விடுதலை கூட்டணி, தமிழ் காங்கிரஸ், அதே போன்று டெலோ, அதே போன்று இபிஆர்எல்எஃப் போன்ற கட்சிகள் இதற்குள்ளே அங்கம் வகித்திருந்தார்கள். இந்த கட்சிகள் எல்லாம் இணைத்து தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது நிறுவப்பட்டிருந்தது. இதனுடைய தலைவராக ரா சம்பந்தர் அவர்கள் தெரிவு செய்யப்படுகின்றார். அந்த பொறுப்பு, தமிழர்களை கொண்டு நடத்துகின்ற பொறுப்பு, அதாவது அரசியல் ரீதியாக தமிழர்களை கொண்டு நடத்துகின்ற பொறுப்பு அவரிடம் கையளிக்கப்படுகின்றது. அன்று முதல் இன்று வரையிலே, அதாவது இந்த தமிழ் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரிந்து செல்கின்ற வரையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவராக அவர்தான் செயற்பட்டு வந்திருக்கின்றார். எனவே இந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தேர்தலிலே களம் கண்டார்கள். நாற்பது நாற்பதினாயிரம் வாக்குகளை பெற்று மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டும் தேர்தலிலே களம் கண்டு நாற்பத்தி ஏழாயிரம் வாக்குகளை பெற்று மிக பெரும் வெற்றியை கண்டார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பத்து, அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்து, அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபது என்று அத்தனை தேர்தல்கள் தேர்தல்களிலும் மிகப்பெரிய வெற்றியை கண்டிருக்கின்றார். அதாவது ஏழு பாராளுமன்ற தேர்தல்களிலே போட்டியிட்டிருக்கின்றார். போட்டியிட்ட தேர்தல்களிலே ஒரே ஒரே தேர்தல், அதாவது எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தல் தேர்தலிலே தான் இவர் தோல்வியடைந்ததாக குறிப்புகள் சொல்கின்றது. அப்படி இருக்கின்ற போது உண்மையிலே தமிழர்களுடைய மிக பழமை வாய்ந்த ஒரு அரசியல்வாதி, பழம்பெரும் அரசியல்வாதி என்று சொல்லலாம். இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற அமைப்பானது நிறுவப்பட்ட இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இன்று வரையிலான காலப்பகுதியிலே சர்வதேச நாடுகளினுடைய அமைப்புகள் அரசியல் ரீதியான பேச்சுக்களை நடத்துவதற்கு விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டதற்கு பிற்பட்ட காலத்திலே, அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட காலத்திலே தமிழர் சார்ந்து ஒரு தலைமை என்று இந்த ரா சம்பந்தர் அவர்களைத்தான் சர்வதேச நாடுகளும் சரி, இந்தியாவும் சரி, இலங்கையினுடைய தென்னிலங்கை அரசும் சரி அவரைத்தான் ஏற்றுக்கொண்டிருந்தது. அவரிடம்தான் பலகட்ட பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருந்தார்கள். தீர்மானங்கள் எடுப்பதாக இருந்தாலும் அவரோடு தான் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருந்தார்கள். இதன் அடிப்படையிலே தமிழர்களுடைய ஏக தலைமையாக இவர் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தார். இருந்தாலும் இவருக்கு எதிரான விமர்சனங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் இவர் மீதான விமர்சனங்கள் கடுமையாக முன்வைக்கப்படுகின்றது. அதாவது இதிலே ஒரு விமர்சனம் என்று பார்க்கின்ற போது பொங்கலுக்கு தீர்வு தீபாவளிக்கு தீர்வு என்பது இவருடைய மகுட மகுட வாசகம் தான் என்ற அடிப்படையிலே இவரை இன்றும் சொல்லிக் கொள்பவர்கள் பலர் இருக்கின்றார்கள். இருந்தாலும் இவருடைய சில தீர்மானங்கள் பிழையாக சென்றிருக்கின்றது. பிழையான தலைமைகளை, அதாவது தென்னிலங்கையிலே பிழையானவர்களை ஆதரித்ததன் காரணமாக இன்றும் தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்காமலே சென்று கொண்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே பலர் குற்றம் சுமத்துகின்றார்கள். இருந்தாலும் இந்த சர்வதேச நாடுகளும் சரி, இந்தியாவும் சரி ஏற்றுக்கொள்கின்ற ஒரு தலைமையாக இவர்தான் இருந்தால் இருந்தார். இவரோடு தான் பேச்சுவார்த்தைகளையும் அவர்கள் நடத்தி இருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த இரண்டாயிரத்தி ஒன்பது ஒன்பதுக்கு முற்பட்ட காலங்களை நாங்கள் விடுத்து விடலாம். காரணம், இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் தீர்மானங்களை எடுப்பது என்னவோ அப்போது இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்ல, மாறாக விடுதலை புலிகள் தான் தீர்மானங்களை எடுத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பினூடாக அதை முன்னகர்த்தி வருவார்கள். அதன் பின்னர் அந்த விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டது பின்னர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தேர்தல்கள் இடம்பெறுகின்றது. அப்போது மிகப்பெரிய எழுச்சியோடு எங்களுடைய ஊர்களிலெல்லாம் மிகப்பெரிய மேடைகளை அமைத்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு களமிறங்கி இருந்தது. எல்லோருமே ஒற்றுமையாக, அதாவது விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு விட்டது, நாங்கள் தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கதிரை அடிபாடுகளை எல்லாம் மறந்து எல்லா கட்சிகளுமே ஒன்றாக இறங்கி வந்திருந்தார்கள். அப்போது மிக பிரம்மாண்டமான வெற்றியை கூட பெற்றிருந்தார்கள். இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற அடிப்படையிலே வெற்றியை பெற்றிருந்தார்கள். இருந்தாலும் ஜனாதிபதி தேர்தலிலே அவர்களுடைய ஆதரவு யாருக்கு இருந்தது என்று பார்க்கின்ற போது அடுத்த வருடமே மஹிந்த ராஜபக்ச போட்டியிட்டிருந்தார் யுத்த வெற்றி நாயகன் என்று. அதே போன்று அவருக்கு எதிராக யுத்த வெற்றியின் தளபதி என்று சொல்லப்படுகின்ற சரத் பொன்சேகா போட்டியிருந்தார் போட்டியிட்டிருந்தார். எனவே யாருக்கு ஆதரவு வழங்கு வழங்க போகின்றோம் என்ற நிலைப்பாட்டை எடுக்கின்ற போதுதான் அதிலே சரத் பொன்சேகாவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டை தமிழ் தேசிய கூட்டமைப்பு பெற்றிருந்தது. இதற்கு கடுமையான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் சரத் பொன்சேகா தோல்வி அடைந்திருந்தார். அதன் பின்னர் நல்லாட்சி கால அரசாங்கம், அதாவது மைத்ரிபால சிறிசேன தலைமையிலே ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டு ராஜபக்சக்களுக்கு எதிராக போட்டியிடுகின்ற போது மைத்ரிபால சிறிசேன வெற்றி பெற்றிருந்தார். அப்போது அறுதி பெரும்பான்மையை பெற்று ஐக்கிய தேசிய கட்சியால் அந்த பாராளுமன்றத்தை பிடிக்க முடியாது போனதன் காரணமாக பல கட்சிகளை உள்வாங்கியிருந்தார்கள். இதிலே மூன்றாவது பெரிய கட்சியாக இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் உள்வாங்கப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட பதினாறு ஆசனங்களோடு அவர்கள் உள்வாங்கப்பட்டிருந்தார்கள். எனவே இந்த பதினாறு ஆசனங்களோடு அவர்கள் உள்ளே செல்கின்ற போது மிகப்பெரிய ஒரு ஒரு ஆதரவு அவர்களுக்கு இருந்தது. அல்லது இந்த தீர்வை பெற்றுவிட்டு வந்து விடுவார்கள், இரண்டாயிரத்தி பதினைந்திலே உள்ளே செல்கின்ற போது தீர்வை பெற்றுவிட்டு வந்து விடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு நல்லாட்சி காலத்திலே சில சருகல் நிலையான தீர்மானங்களை எல்லாம் எடுத்து இன்று வரையிலே தீர்வு திட்டம் என்பது கிடைக்காத அளவிற்கு அவர்களுடைய தீர்மானங்கள் அமைந்ததாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். தீர்மானம் எட்டப்படுவதற்கு பல தர பலதரப்பட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் பின்னர் அங்கே ஏற்பட்ட அரசியல் குழப்பங்களினால் அத்தனை விடயங்களும் கலைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினைந்திலே எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றிருந்தார் ரா சம்பந்தர் அவர்கள். அதாவது இரண்டே இரண்டு தமிழர்கள் சார்ந்து இரண்டு பேர் தான் எதிர்க்கட்சி தலைவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஒருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலிலே தமிழர் விடுதலை கூட்டணி சார்பாக அதனுடைய செயலாளர் நாயகமாக இருந்த அமிர்தலிங்கம் அவர்கள் அங்கே எதிர்க்கட்சி தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். ஆனால் அங்கேயும் எதிர்க்கட்சி தலைவராக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் மௌனமாக இருந்தார்கள் என்ற கருத்தும் இருக்கின்றது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரா சம்பந்தர் அவர்கள் தான் எதிர்க்கட்சி தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். உண்மையிலே எதிர்க்கட்சி தலைவராக அவர் இருந்தாலும் பலருடைய இந்திய ஊடகங்கள் எல்லாம், தமிழ் ஊடகங்கள் எல்லாம் இதை கடுமையாக அதாவது ஏற்றுக்கொண்டு தமிழர்களுக்கு தீர்வு கிடைத்துவிடும் என்ற அடிப்படையிலே பலரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேளையிலே தீர்வு திட்டம் முன்னகர்த்தப்பட்டதாக இப்போதும் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் குறிப்பிடுகின்றார். ஆனாலும் அங்கே அரசியல் குழப்ப நிலை நிலவி இருந்தது எல்லோருக்குமே தெரியும். இதிலே ராஜபக்சர்களுடைய தலையீடு உள்ளே வந்திருந்தது.
பிரதமராக ரணில் விக்ரமசிங்கவா அல்லது மஹிந்த ராஜபக்சவா என்ற நிலைப்பாடெல்லாம் இழுபறியில் இருந்தது. இதனால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கால பகுதியிலே அவருடைய எதிர்க்கட்சி பொறுப்பும், அதாவது எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பும் பறிக்கப்பட்டிருந்தது. இதன் பின்னர் அந்த அரசியல் குழப்பமெல்லாம் நிறைவடைந்து பின்னர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலிலும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தார். இருபத்தி ஓராயிரம் இருபத்தி ஓராயிரம் வாக்குகள் வரையிலே இந்த குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்திலே பெற்றிருந்தார். உண்மையிலே திருகோணமலை மாவட்ட மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு தலைவராக இவர் இருக்கின்றார். இவருக்கு பின் திருகோணமலையிலே ஒரு அடையாளமாக யாரும் இருக்கின்றார்களா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அந்த அளவிற்கு கிழக்கு இலங்கையினுடைய அடையாளமாக கூட, ஏன் வடக்கு கிழக்கு இணைத்து இந்த தமிழர்களுடைய அடையாளமாக கூட இந்த ரா சம்பந்தர் அவர்கள் தான் இப்போது வரையிலே இருந்து கொண்டிருக்கின்றார். மறுத்துவிட முடியாது. இப்போதும் ஒரு சர்வதேச அமைப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்த வேண்டும் என்றால் ரா சம்பந்தர் அவர்களுடைய இல்லம் தேடித்தான் செல்வார்கள். அதே போன்று தமிழ் தமிழரசு கட்சி, அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று இருக்கும் போதும் சரி, அதன் பின்னர் எல்லா கட்சிகள் பங்காளி கட்சிகள் பிரிந்து தமிழரசு கட்சி என்ற நிலைப்பாடு வந்த போதும் சரி, இந்த தமிழரசு கட்சி ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்றால் அல்லது ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டாலும் கூட பெரும் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற ரா சம்பந்தர் அவர்களுடைய வீட்டுக்கு சென்றுதான் ஆசி பெற்று வருவார்கள். இதிலே குறிப்பாக ஸ்ரீதரன் அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்ட போது கூட அவரிடம் சென்று ஆசி பெற்றிருந்தார். அப்படியான பலதரப்பட்ட விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போது கூட பாராளுமன்ற இப்போது வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே யாருக்கு ஆதரவு வழங்கலாம் என்ற அடிப்படையிலே தீர்மானம் எடுப்பதற்காக அவரிடம் தான் சென்றிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் ரணில் விக்ரமசிங்கவிடம் அவர் கருத்தை தெரிவித்திருக்கின்றார். தென்னிலங்கை பத்திரிகைகள் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றது. அதாவது ரணில் விக்ரமசிங்க வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற தமிழர்களுக்கு, வடக்கு கிழக்கு மக்களுக்கு ஒரு நியாயமான தீர்வை முன்வைக்க ஒரு முனைப்பான கருத்தை சொல்வாராக சொல்வாராக இருந்தால் அல்லது தீர்வு திட்டத்தை சொல்வாராக இருந்தால் நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க நாங்கள் தயார் என்ற அடிப்படையிலே ஒரு ஒரு வாரங்களுக்கு முன்னர் கூட அவர் தெரிவித்ததாக சில ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே இந்த கருத்துக்கள் எல்லாம் இந்த ரா சம்பந்தர் அவர்கள் தமிழ் மக்களினுடைய தலைமை என்பதை அல்லது தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்கள் மறுக்க முடியாத தலைமை என்பதை நிகராக காட்டுகின்றது. அது மாத்திரமல்லாமல் இவர் மீது முன்வைக்கப்படுகின்ற இன்னும் ஒரு விமர்சனம் என்று பார்க்கின்ற போது, விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட போது மௌனிக்கப்பட்டதன் பின்னர் புலி நீக்க அரசியல், போராளிகள் நீக்க அரசியல் எல்லாம் மேற்கொள்கின்றார் என்றும் இவர் மீது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் அந்த விமர்சனங்களை அவர் பொருட்படுத்தாமல் இவருடைய ஒரே ஆசையாகத்தான் இருந்தது, அதாவது தன்னுடைய காலத்திலே, தான் வாழ்கின்ற காலத்திலே தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வை பெற்றுக் கொடுத்து விட வேண்டும், இதுதான் தீர்வு என்று அல்ல, மாறாக ஏதாவது ஒரு தீர்வை பெற்றுக் கொடுத்து விட வேண்டும் என்பதுதான் ரா சம்பந்தர் அவர்களுடைய இலக்காகவும் நோக்கமாகவும் இருந்ததாகவும் அப்படியான பயணத்தை தான் அவர் மேற்கொண்டு கொண்டிருந்தார். இருந்தாலும் அவருடைய கட்சிக்குள்ளிருந்தே அவருக்கு சதி நடந்திருக்கின்றது என்பதை அவரே தன்னுடைய வாயால் ஒரு எழுத்து மூலமாக தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருந்த மாவை சேனாதிராசாவுக்கு அனுப்பி வைத்திருந்தார். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, திருகோணமலை மாவட்டத்தில் அதுவும் அவருடைய அவருக்கு வயது மூப்பு ஆகிவிட்டது, பாராளுமன்ற உறுப்புரிமை பதவியை துறந்து இன்னொரு இன்னொருவருக்கு கொடுக்கலாம் என்ற அடிப்படையில் சொல்கின்ற போது அதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும், பின்னர் திருகோணமலை மாவட்டத்திலே தன்னுடைய ஆதரவாளர்கள் புறக்கணிக்கப்படுகின்றார்கள், தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு வஞ்சகம் இழைக்கப்படுகின்ற என்ற அடிப்படையில் இதை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும், தீர விசாரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு கடிதம் ஒன்றை அவரே கைப்பட எழுதி மாவை சேனாதிராசா அவர்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். மாவை சேனாதிராசா அவர்களும் அதை நாங்கள் விசாரிப்போம், பார்த்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அவருக்கு எதிராக அவருடைய கட்சிக்குள்ளே கூட ஏதோ ஒரு குளறுபடிகள் இடம்பெற்றிருக்கின்றது என்பது அவருடைய கருத்திலிருந்து தெளிவாகிறது. எனவே இப்படியான விடயங்கள் எல்லாம் அவர் தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழர்களுக்காகவும் பாடுபட்டார் என்பதை உறுதியாக காட்டுகின்றது. அத்தோடு அவருடைய செயற்பாடுகள், அதாவது பழம் பெரும் அரசியல்வாதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தொடக்கம் இன்று வரை, அதாவது நேற்று வரையிலே தமிழர்களுக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருந்த ஒரு தலைவர் என்றால் மறுத்துவிடவே முடியாது ரா சம்பந்தர் அவர்கள். எனவே அவர் காலமாகி இருக்கின்றார், நேற்றைய தினம் காலமாகி இருக்கின்றார். ஒரு பெரும் துயரத்திலே தமிழ் மக்கள் ஆழ்ந்திருக்கின்றார்கள். காலை எழும்போதே பலர் அழுது கொண்டுதான் எழுந்திருப்பார்கள். காரணம், அவருடைய இறப்பை யாராலும் ஏற்றுக்கொண்டிருக்க முடியாது. எனவே அந்த அளவிற்கு ஒரு மிக பெரும் ஒரு அரசியல் தலைமையாக செயற்பட்டிருக்கிறார். எனவே இதிலே மிக முக்கியமான விடயம் என்பது இவருக்கு எதிர்மறையான விமர்சனங்களும் இருக்கின்றது, நேர்மறையான விமர்சனங்களும் இருக்கின்றது. இரண்டு எல்லோருக்குமே பலதரப்பட்ட, அதாவது எல்லோருக்குமே சாதகமான கருத்தை சொல்ல மாட்டார்கள். காரணம், அவர் சாதகமான கருத்தை சொல்வதென்றால் அவர் ஒரு நடிகராக இருக்க வேண்டும் அல்லது எல்லோருக்கும் நல்லவனாக ஒருவரால் இருக்க முடியாது. அப்படி இருக்கின்ற போது இவருக்கும் அதே ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. எதிரான கருத்துக்களும் இவருக்கு தெரிவிக்கப்படுகின்றது, ஆதரவான கருத்துக்களும் இருக்கின்றது. குறிப்பாக தமிழ் தேசியத்திலே குறிப்பு தமிழர்களுக்கு தீர்வு திட்டத்திலே மௌனம் சாதித்து விட்டார், நல்லாட்சிக்கால அரசாங்கத்தில் மௌனம் காத்து விட்டார் என்று இவருக்கு எதிரான பல விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றது. ஆனால் இப்போது விமர்சனங்களை நாங்கள் தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், ஒருவருடைய இறப்பு இடம்பெற்றிருக்கின்றது. காரணம், நாங்கள் இந்த சமூக வலைத்தளங்களில் போய் பார்க்கின்ற போது குறிப்பாக முகநூலிலும் சரி, அதே போன்று யூடியூப் வலைத்தளத்திலும் சரி, அவருடைய அவர் சார்ந்த செய்திகள் வெளிவருகின்ற போது அதற்கு கீழே சென்று பலர் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ஒருவர் இறந்து விட்டார், அதாவது அழிந்தான் பாவி, அப்படி இப்படின்னு நிறைய கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. அவருக்கு அவருடைய இறப்புக்கு ஒரு கேவலப்பட அவருடைய இறப்பை கேவலப்படுத்துகின்ற விதமாக பலர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். எனவே இந்த விடயத்தை கொஞ்சம் தவிர்த்துக் கொள்வது சிறப்பாக இருக்கும். எனவே எதிரியாக இருந்தாலும் எங்களுடைய மரபுப்படி ஒரு தமிழருடைய இறப்புக்கு, அதாவது நாங்கள் எங்களுடைய தமிழர்களுடைய மரபுப்படி ஒருவருடைய இறப்புக்கு சென்றால் அவர் செய்த நல்ல காரியங்களை சொல்லித்தான் அழுவார்கள், அல்லது அவர் அவர் செய்த நல்ல காரியங்களை சொல்லித்தான் மனம் வருந்திக் கொள்வார்கள் அவர்களுடைய உறவினர்களிடம். ஆனால் இது அதற்கு முரணாக இருக்கின்றது. எனவே இதை கொஞ்சம் தவிர்த்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். எனவே ஒரு பெரிய பெரும் தலைவர், பழம்பெரும் அரசியல்வாதியினுடைய இறப்பு என்பது பலரும் ஆழ்ந்த துக்கத்தில் அல்லது பலரும் அஞ்சலி செலுத்த வேண்டிய விடயம். இதை புரிந்து கொண்டு நடக்கின்ற போது சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.